தீபாவளி வருவதற்கு முன் உடைந்த துடைப்பத்திற்கு இந்த ரகசிய பரிகாரத்தை யாரிடமும் சொல்லாமல் அமைதியாகச் செய்யுங்கள். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். அதை சேமித்து வைக்க புதிய பெட்டகங்களை வாங்க வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து துக்கம் மற்றும் வலியின் அனைத்து தடயங்களும் மறைந்துவிடும். மேலும் 7 தலைமுறைகள் தவறாமல் செல்வத்தை அனுபவிக்கும். நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு மிகவும் ரகசியமான, அற்புதமான மற்றும் மர்மமான பரிகாரத்தை கொண்டு வருகிறேன். இந்த வரவிருக்கும் தீபாவளிக்கு முன் நீங்கள் இதைச் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்ள மாட்டீர்கள். மேலும் இந்த தீபாவளியை 7 வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டீர்கள். இந்த அற்புத பரிகாரம் சிறியது, ஆனால் இது மிகவும் மர்மமானது மற்றும் அதிசயமானது. உண்மையான இதயத்துடனும் உண்மையான பக்தியுடனும் உண்மையான நம்பிக்கையுடனும் இதை பயிற்சி செய்தவர்கள் தங்கள் வீடுகளில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை சந்தித்ததில்லை. நண்பர்களே, தயவு செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் வேதங்களை படித்த பிறகு குருஜி உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். எனவே தயவு செய்து இந்த பரிகாரத்தை அவமதிக்காதீர்கள். இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை கவனமாக பாருங்கள். ஏனெனில் நான் எல்லாவற்றையும் விளக்குகிறேன். இந்த பரிகாரத்தை எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும், இந்த பரிகாரத்திற்கான சில சிறப்பு விதிகள் மற்றும் முன்னெச்சரிக்கைகளையும் அதனால் நீங்கள் பெறும் நன்மைகளையும் நான் விளக்குகிறேன். எனவே இந்த ஆண்டு உங்கள் தீபாவளியை பிரகாசமாக்க விரும்பினால் தயவு செய்து இந்த பரிகாரத்தை கவனமாக பாருங்கள், கவனமாக கேளுங்கள், உண்மையான மனதோடும் பக்தியோடும் செயல்படுத்துங்கள். முதலில் இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன் லைக் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கருத்துக்கள் பகுதியில் ஜெய் மா லட்சுமி என்று உண்மையான மனதோடு எழுதுபவர்களுக்கு மா லட்சுமியின் ஆசிகள் கிடைக்கும். அவர்களின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். அவர்களின் வீட்டில் ஒருபோதும் செல்வக் குறைவு ஏற்படாத அளவுக்கு அவர்கள் ஆசிகளை பெறுவார்கள். இப்போது நண்பர்களே, இந்த உடைந்த பிரசங்க பரிகாரம் சாதாரணமானது அல்ல. பலர் உடைந்த பிரசங்கத்தை அசுபமாக கருதுகிறார்கள். வீட்டில் உடைந்த பிரசங்கம் வைத்திருப்பது சண்டைகள் மற்றும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்றும், லட்சுமியின் இருப்பு நிரந்தரமானது அல்ல என்றும், அது மா லட்சுமியை அவமதிக்கிறது என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் இது முற்றிலும் தவறு. நண்பர்களே, நீங்கள் தற்போது தீபாவளிக்கு உங்கள் வீட்டை சுத்தம் செய்து உடைந்த பிரசங்கத்தைக் கண்டால் அதை வெளியே எறிய வேண்டாம். நீங்கள் அதை மரியாதையுடன் உங்கள் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். பின்னர் நான் பரிந்துரைக்கும் தீர்வை பயன்படுத்த வேண்டும். ஆமாம், உடைந்த துடைப்பம் எப்படி ஒரு நபரை பணக்காரராக்கும், அது எப்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனவே நான் உங்களுக்கு இதைச் சொல்கிறேன். முதலில், உடைந்த துடைப்பம் அவமதிக்கப்படும் போது அது அசுபமானது. அதாவது அது அவமதிக்கப்படும் போது ஆனால் அதே உடைந்த துடைப்பம் வீட்டின் ஒதுக்குப்புறமான மூலையில் மரியாதையுடன் வைக்கப்பட்டால் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அங்கு யாரும் அதை பார்க்கவோ அல்லது மிதிக்கவோ முடியாது. ஆம், ஏனென்றால் இந்த துடைப்பம் வீட்டின் கடந்த கால எதிர்மறையை வைத்திருக்கிறது. ஒரு துடைப்பம் ஒரு துப்புரவு கருவி மட்டுமல்ல என்று கூறப்படுகிறது. அது நம் வீட்டின் துக்கம், அமைதி, செழிப்பு, செல்வம், மகிமை மற்றும் செழுமையை வைத்திருக்கும் ஒன்று. பாருங்கள், ஒரு பழைய துடைப்பம் வறுமை, கடன் மற்றும் வீட்டின் துர்நாற்றம் போன்ற நமது வீட்டின் அனைத்து எதிர்மறைகளையும் தன்னுள் வைத்திருக்கிறது. இந்த துடைப்பம் வீட்டு வேலைகளுக்கு பொறுப்பாகும். ஒரு துடைப்பத்தின் வேலை அசுத்தத்தை சுத்தம் செய்வது மட்டுமல்ல, அழுக்குகளை விட அது கெட்ட பழக்கங்கள், குணங்கள் மற்றும் மோதல்களையும் உறிஞ்சிவிடும். எனவே உடைந்த துடைப்பம் செல்வத்தை ஈர்க்குமா அல்லது அதை தடுக்குமா? உங்கள் மனதில் இந்த கேள்வி எழலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக உடைந்த துடைப்பத்தை மக்கள் வீட்டை விட்டு வெளியேற்றி குப்பையில் எறிந்து ஆறுகள் மற்றும் வடிகால்களில் எறிவார்கள். சிலர் உடைந்த துடைப்பத்தை துப்புரவு தொழிலாளியின் வாகனம் வரும்போது அதில் வீசுகிறார்கள். எனவே நீங்கள் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்கிறீர்கள், அது நீங்கள் அதை எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்தது. ஏனெனில் துடைப்பத்திற்கு ஆன்மீக இயல்பு உள்ளது. அது சுத்தம் செய்கிறது, ஆனால் அதை கையாள வேண்டும். உடைந்த துடைப்பம் என்பது பல பழைய தடைகள், துரதிர்ஷ்டங்கள், மோதல்கள், மன அழுத்தம் மற்றும் கடன்களின் ஆற்றலை அது தன்னுள் கைப்பற்றியுள்ளது. நீங்கள் திடீரென்று இந்த துடைப்பத்தை தூக்கி எறிந்தால் அது அதன் அனைத்து சக்தியையும் வெளியிடுகிறது. அதனால்தான் மக்கள் ஏதோ ஒரு அறியப்படாத காரணத்திற்காக பணம் திடீரென்று செலவழிக்கத் தொடங்கியதாக உணர்கிறார்கள். ஏதோ ஒரு அறியப்படாத காரணத்திற்காக வீட்டில் சண்டைகள் திடீரென அதிகரித்துள்ளன, நோய் அதிகரித்துள்ளது, கடன் அதிகரித்துள்ளது. எனவே அதனால்தான் நீங்கள் பழைய துடைப்பத்தை தூக்கி எறிகிறீர்கள். இப்போது நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் தீர்வு எளிமையானது அல்ல. நீங்கள் அனைவரும் இங்கே தீர்வை அறிய காத்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு நன்றாகத் தெரியும். எனவே நான் அதை பற்றி நேரடியாகப் பேசுவேன். மக்கள் எப்போதும் பணம் சம்பாதிக்க பெரிய கோயில்கள், மந்திரங்கள் மற்றும் தியானத்தையே எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையான அதிசயம் பெரும்பாலும் சிறிய வீட்டு வேலைகளில்தான் உள்ளது. தீபாவளிக்கு முன் விளக்குகளின் ஒளியும் இதயங்களின் ஏக்கமும் ஒன்றிணையும் போது உடைந்த துடைப்பம் கூட உங்கள் விதியின் திறவுகோலாக மாறும். உடைந்த துடைப்பம் உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக்கும். உடைந்த துடைப்பம் உங்கள் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வரும். நீங்கள் அதை அன்புடனும் நம்பிக்கையுடனும் பயன்படுத்தினால் இந்த தீர்வு அவ்வளவுதான். முதலில் துடைப்பத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது வீட்டை சுத்தம் செய்வதற்கான ஒரு கருவி மட்டுமல்ல. இது வீட்டிலிருந்து எதிர்மறையையும் அனைத்து தீமைகளையும் துடைப்பதை குறிக்கிறது. லட்சுமி தேவி சுத்தமான, நேர்த்தியான மற்றும் மரியாதைக்குரிய இடங்களுக்குச் செல்வதை விரும்புகிறார் என்பது நமக்கு நன்றாகத் தெரியும்.
தீபாவளிக்கு முன் மக்கள் பல சடங்குகளை செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்கிறார்கள், வண்ணம் தீட்டுகிறார்கள், சிலந்தி வலைகளை அழிக்கிறார்கள். லட்சுமி தேவியின் வருகைக்காக அவர்கள் தயாராகவும் தொடங்குகிறார்கள். எனவே இந்த பரிகாரத்தை முயற்சிக்கும் முன் மிக முக்கியமான விஷயம் நேரத்தை அறிந்து கொள்வது. முதலில் நேரத்தை தேர்வு செய்க. இந்த ரகசிய நேரம் தீபாவளிக்கு 7 நாட்களுக்கு முன்பு, அதாவது தீபாவளியின் நடுவில் எந்த நாளிலும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் அது மாலையில் செய்யப்பட வேண்டும். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் சிறந்த நேரம். ஏனென்றால் டெஹ்ரி தெய்வம் மாலையில் தனது பக்தர்களின் வீடுகளுக்குச் செல்வதாக கூறப்படுகிறது. லட்சுமி தேவி ஒவ்வொரு கதவையும் தட்டுகிறார். எனவே லட்சுமி தேவி இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் கவனித்தால் அவள் நிரந்தர குடியிருப்பாளராகிவிடுவாள். நாளின் சலசலப்பு குறைந்து நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது நீங்கள் விரும்பினால் இந்த நேரத்தை பதிவு செய்யலாம். உங்களுக்கு அமைதி, தனிமை மற்றும் பக்தி இருக்க வேண்டும் என்பது விதி. நீங்கள் உடைந்த துடைப்பத்தை எடுக்க வேண்டும். உங்களிடம் உடைந்த துடைப்பம் இல்லை என்றால் உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் பயன்படுத்தும் வழக்கமான துடைப்பத்தை பயன்படுத்தலாம். அடுத்து நீங்கள் ஒரு சிறிய சிவப்பு நூலை எடுக்க வேண்டும். ஒரு தையல் நூல், ஒரு மிக நுண்ணிய நூல், அல்லது நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் நூல். இதை நாம் லக்ஷ்ய என்றும் அழைக்கலாம். நீங்கள் ஒரு சிறிய சிவப்பு லக்ஷ்ய வைக்கோலை எடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு சிறிய உலர்ந்த அரிசி தானியத்தை எடுக்க வேண்டும். அரிசி தானியம் முற்றிலும் அப்படியே மற்றும் உடையாமல் இருக்க வேண்டும். அரிசி தானியம் உடையாமல் இருக்க வேண்டும். அக்ஷத தானியம் உடைந்தால் இந்த பரிகாரம் உங்களுக்கு பயன் அளிக்காது. அடுத்து ஒரு சிறிய நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் நாணயம், ஒரு தங்க நாணயம் அல்லது ஒரு வெள்ளி நாணயம். நீங்கள் எந்த நாணயத்தையும் பயன்படுத்தலாம். அதன் பிறகு நண்பர்களே, ஒரு சிட்டிகை உலர்ந்த குங்குமத்தையும் ஒரு சிறிய பழைய சிவப்பு பட்டுத் துணியையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நீங்கள் எந்த பழைய அலங்கார துணியிலிருந்தும் வெட்டலாம். துணியை பயன்படுத்தக்கூடாது. துணி முற்றிலும் சுத்தமாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். இப்போது துளசி இலையின் ஒரு சிறிய கிளையை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லையென்றால் பூஜையில் பயன்படுத்தப்படும் ஒரு சிறிய பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தலாம். இந்த பொருள் மிகவும் எளிமையானது. ஆனால் ஒவ்வொரு பொருளுக்கும் அர்த்தம் உண்டு. மேலும் இந்த மரியாதை கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டிலும் காணப்படுகிறது. நான் குறிப்பிட்ட விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள் அல்லது முடிந்தால் அவற்றை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். இப்போது இந்த பணியை முழுமையாக நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நான் குறிப்பிட்ட அனைத்து விஷயங்களையும் ஒரு சிவப்பு துணியில் கட்டி உடைந்த துடைப்பத்தை வீட்டில் உள்ளவர்கள் கூட பார்க்காத ஒரு மூலையில் வைக்கவும். இந்த உடைந்த துடைப்பத்தை அங்கே வைக்கவும். நீங்கள் செய்த மூட்டையை இந்த உடைந்த துடைப்பத்தின் கீழ் வைக்கவும். பாருங்கள், இந்த பணியின் மிகப்பெரிய விதி என்னவென்றால், இது ரகசியமாக செய்யப்பட வேண்டும். இது வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டியதல்ல. எனவே ரகசியம் என்ற வார்த்தை வெறும் சடங்கு அல்ல.
இது விளைவுக்கும் காரணமாகும். ஏனென்றால் நீங்கள் இந்த பரிகாரத்தை எவ்வளவு ரகசியமாகச் செய்கிறீர்களோ அவ்வளவு நேர்மறையான மற்றும் நல்ல விளைவுகளை உங்கள் வாழ்க்கையில் காண்பீர்கள். நீங்கள் அதிக நன்மைகளை பெறுவீர்கள். மனவேதனை, தோல்வி, சேமிப்பு பற்றிய கவலைகள் மற்றும் நிதி சிரமங்களை ஒவ்வொன்றாக உங்கள் மனதில் மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், குடும்ப தகராறுகள், கடன் அல்லது நிதி நெருக்கடி எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் உங்கள் மனதில் மீண்டும் சொல்லுங்கள். அந்த வலிகள் அனைத்தும் உங்கள் கண்களுக்கு முன்பாக வரட்டும். நீங்கள் எவ்வளவு நேர்மையாகவும் பாதிக்கப்படக்கூடியவராகவும் இருக்கிறீர்களோ அவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் கடவுள் நம் உணர்ச்சிகளை மட்டுமே பார்க்கிறார். கடவுள் நம் செல்வத்தை பார்ப்பதில்லை. கடவுள் நம் நடத்தையை பார்ப்பதில்லை. அவர் நம் உணர்ச்சிகளை மட்டுமே பார்க்கிறார். எனவே இந்த பரிகாரத்தை செய்யும் போது நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது தீய எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடாது. யாரையும் பற்றி தீய எண்ணங்களை கொண்டிருக்காதீர்கள். இந்த பரிகாரம் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க பயன்படுத்தப்படக்கூடாது. இதையும் மனதில் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்ய வைத்தியம் செய்பவர்களின் வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் ஒருபோதும் தங்காது. லட்சுமி தேவி ஒருபோதும் அவரது வீட்டிற்குள் நுழைய மாட்டார். லட்சுமி எப்போதும் தனது வீட்டின் மீது அதிருப்தி அடைவாள். மற்றவர்களைப் பற்றி தீய எண்ணங்களை கொண்டிருப்பவர்களுக்கு பாருங்கள், இந்த பரிகாரம் உங்கள் வீட்டையும் மனதையும் சுத்தப்படுத்துவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தையும் செழிப்பையும் பொழிவதற்கும் ஆகும்.
இப்போது இந்த பரிகாரத்தை எப்படிச் செய்வது என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். முதலில் உங்கள் வீட்டின் தரையை நன்கு சுத்தம் செய்யுங்கள். அதாவது இந்த துடைப்பத்தை கையால் வைக்க விரும்பும் மூலையை சுத்தம் செய்யுங்கள். இதை ஒரு துடைப்பத்தால் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் அதை ஒரு தூரிகையால் துடைக்கலாம் அல்லது துணியால் அசைக்கலாம். இப்போது மாலை நெருங்கும்போது வீட்டின் பிரதான அறையை நோக்கி தரையில் உங்கள் கால்கள் இல்லாமல் வைக்கவும். நீங்கள் எதையோ மறைத்து வைத்திருப்பது போல. துடைப்பம் தரையைத் தொடுவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வழியில் வைக்கவும். வீட்டில் நிற்கும் துடைப்பத்தை வைத்திருக்க வேண்டாம். இப்போது உங்கள் உள்ளங்கையில் ஒரு சிவப்பு நூலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மீது ஒரு அரிசி தானியத்தை வைத்து லேசாக சுழற்றுங்கள். இதுதான் உங்கள் உண்மையான அர்த்தம். நீங்கள் எடுத்த நாணயம், உங்கள் சிறிய நாணயம், உங்கள் கையில் உள்ள இந்த நூல், மெதுவாக அதை துடைப்பத்தின் கீழ்த்தரையில் புதைக்கவும்.
துடைப்பத்தை வைத்த இடத்தில் அழுத்தவும், நடுவில் மறைத்து வைக்கவும். யாரும் பார்க்கக்கூடாது. மறைத்த பிறகு அதை நீங்களே பார்க்கக்கூட முடியாது. உண்மையில நீங்கள் அதை யாருக்கும் காட்டக்கூடாது. நீங்கள் அதை உணர முடியும். நீங்கள் அதை இப்படியே வைத்திருக்க வேண்டும். இப்போது மெதுவாக இந்த வார்த்தைகளை உங்கள் மனதில் சொல்லுங்கள். அன்னை லட்சுமி, என் கருணையை கேளுங்கள். என் வீட்டின் சுவர்களுக்கு வாருங்கள். என் கடின உழைப்பின் பலனை இரட்டிப்பாக்குங்கள். அனைத்து துக்கங்களையும் நீக்குங்கள். துடைப்பத்தால் அனைத்து கெட்ட விஷயங்களையும் நான் துடைக்கிறேன். இந்த நாணயம் உங்கள் பாதங்களின் ஒரு பகுதி. மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் மனதிலிருந்து உங்கள் ஆன்மாவைத் தொடும் ஒன்றைச் சொல்லுங்கள்.
அது ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, ஓம் மகாலட்சுமியை நமஹ என்று சொல்லுங்கள். அல்லது உங்கள் குரு, நீங்கள் உங்கள் குருதேவ் என்று கருதும் குரு உங்களுக்கு கொடுத்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை ஜபியுங்கள். இப்போது துடைப்பத்தின் கத்திகளில் ஒரு சிவப்பு நூலை கட்டுங்கள். அதை 3 முறை கட்டுங்கள். ஒவ்வொரு முறை கட்டும்போதும் ஒரு பிரச்சனையை பற்றி யோசித்து அதற்கு பெயரிட்டு பின்னர் ஒரு முடிச்சு கட்டுங்கள். துடைப்பத்தின் அருகே துளசி இலைகள் மற்றும் கற்பூரத்தை வைத்து ஒரு சிறிய விளக்கை உருவாக்குங்கள். விளக்கை ஏற்றிய பிறகு உங்கள் கையை விளக்கின் சுடரின் முன் வைத்து 3 முறை முனகி சுத்திகரிப்பு சடங்கை குறிக்க லேசாக ஊதவும். விளக்கு அணைந்தவுடன் துடைப்பத்தை அதனிடத்தில் வைக்கவும். இரவு முழுவதும் அங்கேயே விடவும். அதை நகர்த்தவோ அல்லது யாருக்கும் காட்டவோ வேண்டாம். இந்த சடங்கை நீங்கள் ஒரு மூடிய அறையில் கூட பயிற்சி செய்யலாம். மறுநாள் காலையில் சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு துடைப்பத்தை எடுக்கவும். சிவப்பு நூலை அவிழ்த்து நாணயங்களை அகற்றி உங்கள் புதிய பெட்டகத்தில் அல்லது உங்கள் பணத்தை நீங்கள் வைத்திருக்கும் இடத்தில் வைக்கவும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், சிறிய சிவப்பு துணியை ஒரு சிறிய மூட்டையில் சுற்றி உங்கள் பெட்டகத்திற்குள் வைக்கவும். உங்களிடம் பெட்டகம் இல்லை என்றால் அதை உங்கள் பழைய பெட்டகத்தில் வைத்திருப்பது நல்லது. உங்கள் சமையலறையிலோ அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலிலோ அதை வைத்திருக்கலாம். நீங்கள் ஏதாவது சாதிக்க விரும்பினால் நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்கவும். மூட்டை புனிதமானது, எனவே அதை ஒரு புனிதமான இடத்தில் வைப்பது நல்லது. அதன் பிறகு துடைப்பத்தை உங்கள் பொருட்களுடன் வைக்கவும். அதை தூக்கி எறியவோ அல்லது அதன் மீது மிதிக்கவோ கூடாது. துடைப்பத்தை தூக்கி எறியக்கூடாது. இந்து பாரம்பரியத்தில் லட்சுமி தேவி அழகு, செழிப்பு மற்றும் தூய்மையின் தெய்வமாக கருதப்படுகிறார். நன்கு பராமரிக்கப்பட்டு சுத்தமாகவும் மரியாதையுடனும் இருக்கும் வீடு தெய்வத்தை ஈர்க்கிறது. மேலும் துடைப்பம் எதிர்மறை மற்றும் செயல்திறனை நீக்குவதை குறிக்கிறது. எனவே நீங்கள் வேண்டுமென்றே உடைந்த துடைப்பத்தை மதிக்கும்போது இந்த வீடு மாற்றத்திற்கு தயாராக உள்ளது என்று நீங்கள் தேவியிடம் சொல்கிறீர்கள். லட்சுமி தேவியை நாங்கள் மதிக்கிறோம், அவமரியாதை செய்யவில்லை என்று நீங்கள் தேவியிடம் சொல்கிறீர்கள். பலருக்கு இந்த பழக்கம் இருக்கிறது.
அவர்கள் துடைப்பத்தை அசுபமாக கருதுகிறார்கள், அதை அவர்கள் ஒரு ஆசீர்வாதமாக கருதுவதில்லை. ஆனால் இது தவறு. துடைப்பத்தின் உள்ளடக்கங்கள் குறியீடாக உள்ளன. இது உங்கள் கடின உழைப்பு மற்றும் நம்பிக்கையின் விதை. இது உங்கள் வெற்றியின் விதை. நீங்கள் தேவியின் காலடியில் ஒரு சிறிய பகுதியை வைக்கிறீர்கள். லாபத்தை அழைக்கும் சின்னம். மிக முக்கியமாக, துடைப்பம் உடைந்து அதைத் தொடர்ந்து அதை மதிக்கப்படுவது உங்கள் தோல்விகள் மற்றும் உடைந்த தன்மையை விட்டுவிட்டு அவற்றுக்கு புதிய அர்த்தத்தை தருகிறது என்பதை குறிக்கிறது.
லட்சுமி தேவி இதைத்தான் விரும்புகிறார். அவள் ஒரு வீட்டிற்கு வருகிறாள். அங்கு மக்கள் விட்டுக் கொடுப்பதற்கு பதிலாக உடைந்த துண்டுகளை சரிசெய்து நம்பிக்கையை மீண்டும் தூண்டுகிறார்கள். அதாவது அவர்கள் கடினமாக உழைக்க பயப்படுவதில்லை. ஆனால் இன்று மக்கள் செய்வது என்னவென்றால், அவர்கள் ஒரு சிறிய பின்னடைவு அல்லது தோல்வியைச் சந்தித்தால் அவர்கள் கடினமாக உழைப்பதில்லை. அவர்கள் சும்மா அமர்ந்திருப்பார்கள். ஆனால் லட்சுமி எப்போதும் அவர்களின் வீட்டிற்கு வருவார். அவர் மதிக்கப்படும் வீடு, மக்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் மக்கள் தங்கள் வேலையை சுத்தமாக வைத்திருக்கும் வீடு. இந்த பரிகாரத்தை செய்யும்போது எந்த வகையான திருட்டு அல்லது ஏமாற்றுதலையும் திட்டமிடாதீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு உண்மையான இதயத்துடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த முறை நேர்மறை ஆற்றலை மட்டுமே ஈர்க்கிறது. வேறொருவரின் வீட்டில் அவர்களின் அனுமதியின்றி இந்த பரிகாரத்தை செய்யாதீர்கள். உங்கள் வீட்டின் உரிமை உங்கள் நோக்கங்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் சொந்த வீட்டிலேயே செய்ய வேண்டும். உடைந்த துடைப்பத்துடன் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டிற்குச் சென்று, தயவு செய்து உங்கள் துடைப்பத்தை எனக்கு கொடுங்கள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சொல்லாதீர்கள். அதை செய்யாதீர்கள். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு தயங்காதீர்கள். வேலை செய்வதை நிறுத்தாதீர்கள். இந்த பரிகாரம் ஒரு அதிசயத்தை அல்ல, ஆதரவை வழங்குகிறது. உங்கள் நேர்மை மற்றும் செயல்கள் மட்டுமே நீண்டகால மாற்றத்தை கொண்டு வரும். இந்த பரிகாரத்தை ரகசியமாக வைத்திருப்பது முக்கியம். அதை பகிர்வது அதன் விளைவை குறைக்கலாம். இருப்பினும் நீங்கள் விரும்பினால் அதை பின்னர் மிக நெருங்கிய உறவினர்களுடன் பகிர்ந்து கொண்டு அவர்களை வேறு இடத்திற்கு மாற்றலாம். ஆனால் நீங்கள் எவ்வளவு குறைவாகச் சொல்கிறீர்களோ
அவ்வளவு சிறந்தது. இந்த பரிகாரத்தை செய்தவுடன் உங்களுக்கு அறிகுறிகள் வரத் தொடங்கும். முதல் அறிகுறிகள் சிறியதாக இருக்கும். வீட்டில் திடீரென ஒரு சிறிய அதிர்ஷ்டம், ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு வைப்புத் தொகை, யாராவது உதவிக்கு வருகிறார்கள். இந்த வழியில் உங்களுக்கு ஒரு குறிப்பு கிடைக்கும். பின்னர் மூன்றாவது அல்லது ஆறாவது நாளில் சிறிய பொறுப்புகளில் மாற்றங்களை காணத் தொடங்கலாம். பணம் செலுத்தப்படலாம், சில வேலைகள் முடியும், பணம் வரலாம் அல்லது கடன் அடைக்கப்படலாம். இது ஒரு விரைவான மந்திர தந்திரம் அல்ல. இது உங்கள் மனநிலையையும் உங்கள் வீட்டிலுள்ள சூழ்நிலையையும் மாற்றுகிறது. மேலும் சூழ்நிலை மாறும்போது வாய்ப்புகள் எழுகின்றன. நீங்கள் அப்படி செய்கிறீர்களா என்று பாருங்கள். நீங்கள் விரும்பினால் அன்றிரவு உங்கள் துடைப்பத்தின் கீழ் ஒரு சிறிய பட்டாசை வைத்து அதில் உங்கள் மிகப்பெரிய கவலையை எழுதுங்கள். காலையில் அதை வெளியே எடுத்து எரிக்கவும். இது கவலை நீங்கிவிட்டதை குறிக்கிறது. சில நேரங்களில் தரையில் விழும் உடைந்த துடைப்ப நூல்களை சேகரித்து உங்கள் பணப்பையில் வைத்திருங்கள். இது நம்பகமானவர்கள் மட்டுமே கடைபிடிக்கும் ஒரு பழைய முறை. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு துடைப்பம் அழுக்கை மட்டும் அகற்றாது. இது உங்கள் தயக்கங்கள், உங்கள் பயங்கள், உங்கள் பழைய பழக்க வழக்கங்கள், உங்கள் கடன்கள், உங்கள் நோய்களை நுட்பமாக அசைத்து விடுகிறது.
நீங்கள் ஒரு உடைந்த பொருளை மதிக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் உடைந்த பகுதிகளை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். லட்சுமி தேவி எப்போதும் சுயமரியாதை மற்றும் கடின உழைப்பு இணைந்த வீடுகளை தேர்ந்தெடுப்பார். இப்போது ஒரு சிறிய மேன்மையாக பேசப்படும் மந்திரத்தில் எனது இறுதி செய்தி: செல்வத்திற்கான பாதை நாணயங்களால் மட்டும் அமைக்கப்படவில்லை. உங்கள் உடைவை நீங்கள் மன்னிக்கும் இடத்திலும், நீங்கள் கடினமாக உழைக்க தீர்மானிக்கும் இடத்திலும், உங்கள் வீட்டை உள்ளிருந்து பிரகாசமாக்குவதாக உறுதியளிக்கும் இடத்திலும் இது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறிய தீர்வு உங்கள் அந்த சகோதரியை ஆதரிக்கும். எனவே நண்பர்களே,
இந்த தீர்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் உண்மையான இதயத்துடனும் உண்மையான பக்தியுடனும் அதை முயற்சிக்க வேண்டும். அதை செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்பதை கருத்து பகுதியில் எங்களுக்கு தெரிவிக்கவும். இந்த தீபாவளியை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இந்த தீபாவளிக்கு சில சிறப்பு ஆசீர்வாதங்கள் உள்ளன. அதை பற்றி எதிர்கால வீடியோக்களில் விவாதிப்போம். அதுவரை ஜெய் மா லட்சுமி. அதுவரை ஜெய் மா லட்சுமி.